ஏன் பாப்பா, அம்மா காய்ச்சல் அடிக்குது, என்ன பண்ணலாம்?
மாத்திரை போடு.
அப்படியா? மாத்திரையா? மாத்திரை போடலாமா? போடலாமா?
போட்டாதான் சரியாகும்.
அப்படியா?
அவங்க என்னோட மருந்தாச்சும் குடிக்கிறாங்க. ஆன்டிபயோட்டிக் அதெல்லாம் குடிக்கிறாங்க.
ஆன்டிபயோட்டிக்கா? நீ அழுதியா, அம்மா எப்படி குடிக்கிறது?
நான் தான் நீனும் குடிக்கணும்.
அப்படியா? ஏன்டா முத்தம் தர?
சும்மா.
அப்படியா? எனக்கு பிடிக்குமா ரொம்ப? அம்மா பிடிக்குமா? அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என் கூட யாருமே இல்லை, யார் பார்த்துப்பாங்க?
நான் தான்.
நீ இருக்கீங்களா? என் செல்லமே.
எந்திரி.
எதுக்குடா
மாத்திரை போடலாம்.
மாத்திரையா? காசு போண்டா, உட்காருடா அம்மா கிட்ட பார்த்து கரைச்சி தரேன்.
நான் கரைச்சி தரேன்.
ஊர் நிறைய இந்த உலகத்தில் நிறைய குட்டி பாப்பாலாம் இருக்கு. அவங்க அவங்க அம்மாவை எப்படி பார்த்துக்கோமா? ஆ,
பார்த்துக்காது.
நீங்கள் பார்த்துக்கிறீங்களா என்ன? எவ்வளோ பிடிக்கும் என்ன?
இந்த வீடு அவ்வளோக்கு பிடிக்கும்.
அப்படியா? எனக்கு இப்போ ஜுரம் வந்துச்சுன்னா என்னெல்லாம் பண்ணுவீங்க?
மாத்திரை கிடைக்கும்.
ஆ,
அதில் மாத்திரை மட்டும்தான் கிடைப்பேன்.
அப்படியா?
சாயங்காலம் ஒன்று, நைட்டு ஒன்று, காலைல ஒன்று.
அப்படி தரணுமா? சாப்பிடணுமா?
அந்த மாதிரி நைட்டு ஒன்று, சாயங்காலம் ஒன்று, ரெண்டு தடவை மட்டும்தான்.
மாத்திரையா? மாத்திரை நல்லதா? சாப்பிடலாமா?
கடைச்சி தட்டா?
அப்படியா? வாயெல்லாம் கசக்குதுடா.
ஆள் பக்கடை அப்பா கிட்ட வாங்கிட்டு வச்சுட்டா.
அப்படி ஆளு பக்கடா சாப்பிட்டா கசப்பு போயிடுமா? யார் சொன்னா?
நீ தான் சொன்ன.
அப்படியா? செல்லமே. அம்மா சமைக்கவே இல்லையே, அக்காவுக்கு என்ன தருவேன்னு தெரியலையே, அம்மாவுக்கு முடியலையே.
அப்பா வந்து சொன்ன.
ஆ,
கையை அனுப்பி.
கை அமுக்குறீங்களா? அப்பா நல்லா இருக்குடா தங்கம். ஜுரம் அடிக்குதா? சூப்பராக இருக்குடா அமுக்கு. Thank you.
நல்லா பார்த்துக்கிறீங்களே. அவ்வளோ பிடிக்குமா அம்மிய?
ஆமா. என்ன வீடியோ எடுத்துருக்க?
இல்லை, விரல்லாம் வலிக்குதுடா பயங்கரமா.
இப்படி மட்டும்.
ஜுரம் வந்தால் என்னெல்லாம் சாப்பிடணும்? அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டியா?
வெறும் சோடா அரைச்சிட்டு அந்த புதினா சட்னியும் பண்ணணும். அதை வச்சு சாப்பிட்டா நல்லது.
அப்படியா? அது யார் சொல்லி கொடுத்தா?
வீடு என்ன
அது என் தங்கமே, என்கிட்ட வந்தால் இன்ஃபெக்ஷன் ஆகுமே.
மிஸ்ஸஸ் ஆகுனா பரவாயில்ல.
பரவாயில்லையா? நல்லா அமுக்குறீங்களே கை. என் செல்லம், என்ன பண்ணுறீங்க? பெட்ஷீட்லாம் போத்தி விட்டீங்க எனக்கு குளிருதுன்ட்டு. கால் அமுக்குறீங்களா? வேண்டாடா தங்கம், காலில் அமுக்க வேண்டாம், காலில் அமுக்க வேண்டாம்.
நீட்டு
என்னடா? ஆ,
நீட்டு இந்த மாதிரி
கால் வலிக்குதுடா, மடக்கிக்கிறேன், போத்தி விடு.
அந்த கையும் போதும்.
ஆ அப்பா, எங்கள் அம்மா இருந்தா என்னை ஓடி வந்து எவ்வளோ நேரம் பார்த்துருப்பாங்க. எங்கள் அம்மா இல்லை, நீ தான் எங்கள் அம்மாவாக பார்த்துக்கிற. நைட்டு கூட நான் அழுதேன் தெரியுமா, நானுமா இல்லைன்னு.
நைட்டு உன்னை கட்டி பிடிச்சி தான் குத்துட்டு தூங்கினேன்.
அப்படியா? நீ யாருடா எனக்கு?
அம்மா.
அம்மாவா? என் அழகம்மா, என் செல்லம்மா. ஒரு பாட்டு பாடு அம்மிக்கு தூங்க வையேன். நீ அம்மா தானே?
சின்ன குழந்தை தானே?
ஆமாம், நான் சின்ன குழந்தை. நீங்கள்
சின்ன குழந்தை சமைக்காது, சமைக்குமே.
சமைக்குமா?
சின்ன குழந்தை சமைக்காத.
சமைக்காது, சமைக்க சொல்லலை, அம்மாவை பாட்டு பாடி தூங்க வைக்க சொல்லு. ஜுரம் அடிக்குதுல்ல அம்மாவுக்கு, நீ தானே சொன்ன எனக்கு அம்மான்னு, அதனால சொன்னேன்.
என்ன பாட்டு கதை சொல்லிட்டா?
ம்
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம்.
ம் ம்
அது கூட இன்னொரு ராஜா குட்டி இருந்துச்சுன்னா, அந்த ராஜா குட்டி நல்லா ஜாலியா விளையாட்டு இருந்துச்சான்.
ம் ம் ம்
பட்டாம்பூச்சி பார்த்துட்டு ஜாலியா ஓடி பட்டாம்பூச்சிய ஓடி போய் பிடிச்சிச்சான்.
ம்
போய் பிடிக்கிறதுக்குள்ள எல்லாம் சும்மா வந்து அந்த குட்டி பாப்பாவை ஓட்டி கடிக்க கடிக்க வந்துச்சான்.
ம்.
அதுதான் கதை வந்துச்சு.
சரி, ஒரு பாட்டு பாடு, கதை சூப்பராக.
அதாரிதாரோ அவனுக்கு திடாரோ.
ம். ஆமாம், சூப்பராக இருக்குது.
எனக்கு இவ்வளோதான் தெரியுமா?
ஆரி ஜிஜு கூட.
ஆரிஜி தெரியுமே.
ஆ.
அரிஜிஜி அம்மா திட்டிட்டு.
ஆ. ஆ. மாத்து தேரி ஜுஜு.
மாக்கு தேடி
ஆரி ஜுஜு.
அரிஜிஜி அப்புறம்
அம்மாவுக்கு தூக்கம் வந்துட்டு தூங்கவா?
ம்.
அம்மா தொல்லை பண்ணாமல் பார்த்துட்டியா? தூங்கவா அம்மா? Okay, good night. அப்பா வந்தால் எழுப்புங்க.
இந்த மாதிரி.
ம். கட்டி தூங்க வைக்கிறீங்களா அம்மாவை? சரி.